நான் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா. அட நான் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா. நான் படும் அவஸ்தையை படு ராஜா, சரி நடக்கட்டும் நடப்பது நடக்கட்டும் விடு ராஜா. நான் படும் அவஸ்தையை படு ராஜா, சரி நடப்பது நடக்கட்டும் விடு ராஜா. அட நான் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா. அட நான் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா. விலைவாசி மாறி போச்சு, விஷம் போல ஏறி போச்சு, வேலை கட்ட வேலையில ஏன் பிறந்த? விலைவாசி மாறி போச்சு, விஷம் போல ஏறி போச்சு, வேலை கட்ட வேலையில ஏன் பிறந்த? சர்க்கரைக்கும் சீமண்ணைக்கும் சந்தியில நிக்கிறப்போ சிந்திக்காம கண்ணிரண்ட ஏன் திறந்த? சர்க்கரைக்கும் சீமண்ணைக்கும் சந்தியில நிக்கிறப்போ சிந்திக்காம கண்ணிரண்ட ஏன் திறந்த? அவசரமா வந்து பொறக்கணுமா, உங்க அப்பனை போல தவிக்கணுமா? அவசரமா வந்து பொறக்கணுமா, உங்க அப்பனை போல தவிக்கணுமா? கியூவில நீ வந்து நிக்கணுமா, குடும்பத்தின் பாரத்தை சுமக்கணுமா? கியூவில நீ வந்து நிக்கணுமா, குடும்பத்தின் பாரத்தை சுமக்கணுமா? அட நான் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா. நான் படும் அவஸ்தையை படு ராஜா, சரி நடப்பது நடக்கட்டும் விடு ராஜா. அட நான் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா. பெட்ரோல் விலை ஏறி போச்சு, பாக்கெட்டையும் மீறி போச்சு, பீச்சு பக்கங்கார பார்த்து நாளாச்சு. பெட்ரோல் விலை ஏறி போச்சு, பாக்கெட்டையும் மீறி போச்சு, பீச்சு பக்கங்கார பார்த்து நாளாச்சு. பஸ்ஸையும் காரையும் விட்டு புட்டு புகை வண்டி தேடி போனா நிலக்கரி பஞ்சம் வந்து நின்னு போச்சு. பஸ்ஸையும் காரையும் விட்டு விட்டு புகை வண்டி தேடி போனா நிலக்கரி பஞ்சம் வந்து நின்னு போச்சு. அட நான் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா. பூசணிக்கா விலை இப்போ பொடலங்கா, அட வெண்டிக்கா விலையோ சுண்டக்கா. பூசணிக்கா விலை இப்போ பொடலங்கா, அட வெண்டிக்கா விலையோ சுண்டக்கா. அரிசிக்கும் பருப்புக்கும் ஆன விலை மகனே உனக்கேன் தெரியவில்லை.
அரிசிக்கும் பருப்புக்கும் ஆனவல மகனே உனக்கேன் தெரியவில்லை. அட நாம் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா. நான் படும் அவஸ்தையை படு ராஜா, சரி நடப்பது நடக்கட்டும் விடு ராஜா. அட நாம் பெத்த மகனே நடராஜா, இப்போ ஏண்டா பிறந்தே மகராஜா.